எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். விளக்கம்: புறம்பான மனிதன் அழிந்து கொண்டிருந்தாலும் உள்ளான மனிதன் புதிய சிருஷ்டியாக அபிவிருத்தி அடையக்கூடும். நமது கர்த்தராகிய இயேசுவின் மரணத்திற்கு ஏதுவாக பரிசேயரையும் பிரதான ஆசாரியர்களையும் தூண்டிவிட்டு அதில் சாத்தான் வெற்றியடைந்தான். ஆனால் இதே காரணத்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகிமையில் வெற்றி சிறந்தார். பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசுவை நடத்தினது போலவே நம்முடைய வழிகளிலெல்லாம் அவர் நம்மையும் நடத்துவார். ஏதோ நம் மீது வெற்றி கொள்கிறது போல சாத்தான் காணப்பட்டாலும் இந்த லேசான நம்முடைய உபத்திரவங்கள் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது என்று நாம் போதிக்கப்பட்டிருக்கிறோம். சாத்தானை எதிர்க்கக்கூடிய பலம் நம்மிடத்தில் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இவைகளை எதிர்க்கக்கூடிய சக்தி யாரிடமும் இல்லை. ஆனாலும் வல்லமை உள்ள கர்த்தரால் நாம் எல்லாவற்றையும் ஜெயிக்கலாம். அவர் சாத்தானையும் அவன் தூதர்களையும் விட மிகுந்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் விசுவாச கண்களாலே காண முடியாதவைகளையும் கூட காண்கின்றவர்களாய் இருக்கிறோம். இதில் அசைக்க முடியாத உறுதியுள்ள விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது தேவனால் அனுமதிக்கப்பட்ட சோதனைகளை வென்று ஜீவ கிரீடம் பெறலாம். ஆமேன்.